துர்கா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம் தெரில, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டே இருக்கும். நம்ம துர்கா மாட்டுக்கும் யோசிச்சிட்டே இருக்காங்க, ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து கண்டுபிடிக்கணும், நமக்கும் வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருக்காங்களே, அதுவும் இந்த சம்மந்தப்பட்ட விஷயம் இவ்வளோ நாளாகியும் கண்டுபிடிக்க முடியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சங்கரபாண்டியும் தாராவும் குருஜியை பார்க்கலான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுறாங்க. குருஜி வந்துடுறாங்க. என்ன நடந்துச்சு தாரா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. இன்னமும் அந்த இதை எடுக்கலையா? சரி விடுங்க, நான் வரேன்ல, நான் வந்தால் நிச்சயம் அந்த வைரத்தை வந்து எடுத்துடலாம். அதுக்கப்புறம் சங்கரபாண்டி உனக்கு எல்லாமே தெளிவாக வந்து தெரிய ஆரம்பிச்சிரும், நீ எதுக்கும் கவலைப்படாத. குருஜி வேணாம் குருஜி, நீங்கள் இருக்கிற நம்பிக்கையில் தான் நான் வந்து இருக்கேன். அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்ததுக்கப்புறம் அங்கே ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் எனக்குன்னு யார் குருஜி இருக்கா, என்னை யாரு தான் காப்பாற்றுவா? நீங்கள் தான் வந்து தெளிவான ஒரு இடத்துல வந்து நின்றுக்கிட்டு பூஜை பண்ணுங்க, பூஜை பண்ணி என்ன செய்யணுமோ அதை மட்டும் செய்யுங்க. சங்கரபாண்டி உன்னோட பயமும் கவலையும் எனக்கு புரியாமலாம் இல்லை, எனக்கு நல்லாவே புரியுது. நான் வந்தால் நிச்சயம் ஜெயிச்சிடலாம். எப்படி குருஜி அது எடுத்துட்டு வந்து கொடுக்குமா? ஆமாம், அதுவே எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட கொடுக்கும். ஏதாவது கேட்பாரு போல இருக்கே சிஸ்டர், என்ன சிஸ்டர் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சங்கரபாண்டி ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கங்க, ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு தேவை இருக்க தான் செய்யும். அதே மாதிரி அதோட தேவையை நம்ம நிறைவேற்றி கொடுத்தா நிச்சயம் நமக்கு வெற்றி அடையிறத தடுக்கவே முடியாது. சங்கரபாண்டி எல்லாம் நான் உனக்காக தான் ஏன் போராடிக்கிட்டு இருக்கேன். குருஜி என் மேலே அன்பா பாசமாக நீங்கள் இருக்கீங்கன்னு தெரியுது, ஆனால் இந்த பிரச்சனையை நம்ம தெளிவான இதில் இருந்துக்கிட்டு நம்ம ஃபேஸ் பண்ணாதான் ஜெயிக்க முடியும். நான் வரேன்ல, இந்த வாட்டி பாரு, உனக்கு வெற்றி தான். தாரா கிட்ட நான் எடுத்து கொடுத்துருவேன், அவங்க மிகப்பெரிய கோடீஸ்வரனாக ஆக போகிறாங்க, நிச்சயம் இதெல்லாம் நடக்க தான் போகுது. நான் உன்னோட நல்ல மனசுக்காக தான் என் ஹெல்ப் பண்ணுறேன், அதான் குருஜி உனக்காக தான் நான் வந்து களத்தில் இறங்குறாரு, தேவையில்லாம நீயே வந்து கெடுத்துக்காத அப்படின்னு சொல்லும்போது குருஜி என் மேலே அன்பா பாசமாக இருக்காங்க, நானும் குருஜி மேலே அன்பு பாசம் அதிகமாகவே வச்சுருக்கேன், அதுக்காக தான் பேசிகிட்டு இருக்கேன். பரவாயில்ல இரு சங்கரபாண்டி, நான் பார்த்துக்கிறேன், என் மேலே நம்பிக்கை இருக்குல்ல, நம்பிக்கை இல்லாமல் நான் பேசுவேனா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சரிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் யார் மூலியமோ தகவல் கிடச்சி இங்கே அங்கேன்னு போய் அந்த வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை இருக்காங்களே அவங்களோட பையன் சம்மந்தப்பட்ட காதலி எல்லா விஷயத்தையும் வந்து கேதர் பண்ணுறாங்க. கேதர் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து சந்திக்கணும். அவங்கள சந்தித்து பேசினா நிச்சயம் என்ன நடந்திருக்கு ஏது நடந்திருக்குன்னு ஓரளவு வந்து க்ளூ வந்து கிடைக்குங்கிற மாதிரி அருமையாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம துர்கா. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து அந்த வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை வந்து ஃபோன் பண்ணுறாங்க. என்னம்மா ரொம்ப நாளாக ஆச்சு, நீங்களும் ஏகப்பட்ட முயற்சியெல்லாம் பண்ணுறீங்கன்னு கேள்விப்பட்டனே, அதுவும் என் சம்மந்தப்பட்ட விஷயத்த தெரிஞ்சிருந்தோம், நீ எனக்காக போராடுறத பார்த்தா எனக்கு சந்தோஷமாக இருக்குது, ஆனால் உன்னாலே கண்டுபிடிக்க முடியலன்னு பார்த்தா எனக்கு கொஞ்சம் கவலையாக இருக்கே. சார் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. நீ சொல்லுமா, நீ தான் எவ்வளோ வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன்னு தான் எனக்கு தெரியுதே, நீ சொன்னால் நான் எதுவும் தப்பாக நினச்சிக்க மாட்டேன்.
போகிறதுக்கு முன்னாடி ஆதாரம் எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த இடத்துல உங்கள் பையன் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருக்காங்களே சார் ஒருத்தர், அவர் அந்த இடத்துக்கு வந்துடுறாரு. எப்படி துர்கா, எப்படி இதெல்லாம் சாத்தியம்? நீ யோசிக்கிற அளவுக்கு அவங்களால எப்படி யோசிக்க முடியுது? இந்த விஷயத்த ஒருத்தர் ரெண்டு பேர்லாம் பிளான் பண்ண முடியாது, ஒரு டீமாக தான் பிளான் பண்ண முடியும். அப்படி இருக்கும்போது கரெக்டாக நாங்கள் அங்கே போகிறதுக்குள்ளே எல்லா விஷயமும் வெளியில் வந்து தெரிஞ்சிருது அப்படின்னு அவர்கிட்ட சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே என்னம்மா சொல்கிற, உன் டீமில் மொத்தம் யார் யார் இருக்காங்க? ஒரு பத்து பேர்கிட்ட இருக்காங்க சார். எல்லார்கிட்டையும் நம்ம பேசிக்கிட்டு இருக்க முடியாதுல்ல, அதனால தான் ஒரு யோசனையாக தோணுது, எல்லா இடத்துலையும் கரெக்டாக வந்து வந்துடுறாங்க. பண்ண போகிற துர்காங்கிற மாதிரி அவங்க கேட்ட உடனே நிச்சயம் உங்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தை எல்லாத்தையும் நான் கண்டுபிடிச்சி உங்ககிட்ட வந்து கொடுத்துருவேன் சார், நான் இருக்கேன், நீங்கள் கவலைப்படாதீங்க. நீ இருக்கம்மா, உன்னை நான் என்னமோ ஏதோ நினச்சிட்டேன், நான் உன்கிட்ட இந்த விஷயத்தை கொடுக்கவே கூடாதுன்னு தான் யோசிச்சு வச்சுருந்தேன் இந்த பேப்பர் எல்லாத்தையும். ஆனால் நீ தான் இதுக்கு சரியான ஆள்னு நிரூபிச்சு காட்டிட்ட. யாரும் இந்த அளவுக்கு கூட யோசிச்சிருக்க மாட்டாங்க. நீ சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருக்குமா. நீ கண்டுபிடிச்சிருவேன்னு நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக நீ கண்டுபிடிக்கணுமா, அந்த ஒரு நபர் யாருன்னு நானும் தெரிஞ்சுக்கணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. துர்கா எப்படி இருந்தாலும் கூடிய சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவா, அதனால எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை. ஒரு பக்கம் சூர்யா வந்து பாட்டமாக இருக்காங்க, ஏதோ ஏதோ விஷயத்தெல்லாம் வந்து கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்கா. இவ அடுத்தது என்ன பண்ணுறாங்கிறத நம்ம தெளிவாக வந்து கேட்டுக்கணுங்கிற மாதிரி சூர்யா வந்து யோசிச்சுட்டு துர்காக்கு யதார்த்தமாக வந்து கால் பண்ணுறாங்க. அந்த லவ்வரை பார்க்கலான்னு சொல்லிட்டு தானே போகிறாங்க நம்ம துர்கா. அந்த இடத்துக்கு வேக வேகமாக வந்து வராங்க நம்ம துர்கா. அவங்கள சந்திக்கணுங்கிறதுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை எப்படி இருந்தாலும் சூர்யா வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் துர்காவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம சூர்யா. எப்போதும் போல், என்ன துர்கா என்ன பண்ணிகிட்டு இருக்கேன்னு தெரிஞ்சுக்கலாமா? என்ன சார் இப்போல்லாம் அன்பு பாசம் ரொம்ப அளவுக்கு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லி உண்மையிலே அன்பா பாசமாக இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த சொன்னால் தானே அவங்க அப்படியே வந்து பேச்ச ஆரம்பிச்சுட்டு எல்லாத்தையும் சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு சூர்யா நடிக்கிறாங்க அந்த இடத்துல. என்ன சார் திடீர்னு இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க, உங்களை ஹஸ்பண்டு சார்னு கூப்பிடலாமா அப்படின்னு சொல்லும்போது எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருக்காங்க. சரி துர்கா, நீ கூப்பிடாம வேறு யார் கூப்பிடுவா, நீங்கள் பேசுகிறீங்க, சரி ரொம்ப சந்தோஷம், இங்கே நான் ஒருத்தரை பார்க்கலாம் தான் வந்திருக்கேன், அடுத்த கட்டத்துக்கு அடுத்த ஒரு இது கிடச்சிருக்கு, ஆதாரம் க்ளூ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன விஷயம் தெரிஞ்சுக்கலாமா? அதாவது அந்த ஒரு பையன் வந்து அசந்து தூங்குனாங்களே, ஆமாம், அவங்களுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு பொண்ணு வந்து இருக்கா, அவங்க கிட்ட தான் வந்து ஏதோ ஒரு விஷயத்த கடைசி நேரத்தில் வந்து சொன்னாங்களாம், அது என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கலாம் தான் நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஓ, இது மாதிரி ஃபோன் அடித்து அந்த பொண்ணுக்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்களா, என்னடா பண்ணுறது, சத்திய சோதனையாக இருக்கே, நமக்குன்னு எங்கடா இது மாதிரி புதுசு புதுசாக வராங்க, இப்போ நீ எங்கம்மா இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த பொண்ணு யார் என்ன ஏதுங்கிற மாதிரி தெளிவாக வந்து கேட்கறதுக்குள்ளேயே நம்ம துர்கா எல்லாத்தையும் வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க.
உடனே சரிம்மான்னு சொல்லிட்டு எனக்கு கூட பிஸ்னஸ் கால் மீட்டிங்லாம் வருது, நான் போய் பார்க்குறேன். சரி சார், என்னையே வந்து நினச்சிட்டு இருக்காம நீங்கள் அடுத்தடுத்த வேலையெல்லாம் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சோடனே துர்கா எந்த விஷயத்தையும் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அந்த பொண்ணை வந்து கண்டிப்பாக வந்து பார்த்து பேசியே ஆகணும். நடந்த விஷயத்தெல்லாம் அந்த பொண்ணுக்கிட்ட எப்படி வந்து மறைக்க போகிறோன்னு தெரியல. முதல்ல கார் எடு, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு காரில் சூர்யா வந்து அந்த இடத்துக்கு வந்துகிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு மாட்டுக்கும் வீட்டிலேருந்து கேட்டை திறந்து அப்படியே ஒரு இடத்துல வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. சூர்யா ஒரு பக்கம் வராங்க, துர்கா ஒரு பக்கம் வெயிட் பண்ணுறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.